ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கியின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நல்லவனாயிரு, நன்மையை பெறுவாய். ஆம், அதுவும் தேவன் அருளும் நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். சில நாட்களுக்கு முன்பதாக ஆண்டவர் ஒரு வார்த்தை அனுப்பினார். நீங்கள் நல்லவர்களாய் இருக்கிறீர்களா, நீங்கள் நீதிமானாய் இருக்கிறீர்களா என்று கேட்டு தம்முடைய வார்த்தை இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக உங்களுக்கு தந்தருளினார். இந்த நாளிலே ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையை, நல்லவனாயிரு, தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறாராம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி அது ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாம். ஆண்டவர் அருளும் நன்மையே நிரந்தரமானது. அவருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதோடு கூட அவர் வேதனையும் கூட்டார். ஆக தேவன் அருளும் நன்மை யாருக்கு தெரியுமா? அவருடைய பார்வையில் நல்லவனாய் இருக்கிறவனுக்கு. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? அந்த ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஏன் ஆண்டவர் அந்த வார்த்தையை ஆபிரகாமுக்கு சொன்னார் தெரியுமா? ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்க விரும்பினார். ஆகினாலே நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லி அவனுக்கு ஆலோசனை கொடுத்து அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நல்லவனாய் நாம் வாழும் பொழுது, அதுவும் தேவனுடைய பார்வையிலே நல்லவர்களாக நாம் காணப்படும் பொழுது, அவர் அருளும் நன்மைகள் ஏராளம் ஏராளம். கொர்நேலியு என்கிற ஒரு மனுஷனை குறித்து வேதம் இப்படியாக வெளிப்படுத்துகிறது. அவன் ஆண்டவரை அறிந்தவன் அல்ல, ஆனால் ஆண்டவருக்கு பயந்தவனாயிருந்தான். தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்திருந்து நல்ல தர்ம காரியங்களை செய்து நித்தமும் ஜெபம் பண்ணுகிறவனாயிருந்தானாம். யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவனாயிருந்தான். தேவன் அவனுடைய வீட்டிற்கு தம்முடைய தூதனை அனுப்பினார். அடுத்து தம்முடைய ஊழியனை அனுப்பினார். அடுத்து அவர்கள் வீட்டை ரட்சித்தார். அவனை சார்ந்தவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளாக மாற்றினார். தம்முடைய பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் கொடுக்கிற தேவன். இந்த நல்ல காலை வேளையிலே சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ விரும்புகிறீர்களா? தேவனுடைய நன்மையை பெற விரும்புகிறீர்களா? வெகு சுலபம். தேவனுடைய பார்வையிலே நல்லவனாய் வாழ இன்று தீர்மானியுங்கள். எப்படி தேவனுடைய பார்வையிலே நல்லவனாய் இருப்பது? வெகு சுலபம். தேவனுடைய வார்த்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தைகளின்படி வாழ தீர்மானியுங்கள். ஆண்டவருக்கு பிரியமானது எதுவோ அதை உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வாருங்கள். எப்படியாகிலும் தேவனை பிரியப்படுத்தி வாழ்கிற ஒரு அனுபவத்தோடு நீங்கள் வாழும் பொழுது நீங்கள் தேவனுடைய பார்வையில் நல்லவனாயிருப்பீர்கள். நல்லவனாய் அவருடைய பார்வையிலே நீங்கள் காணப்படும் பொழுது ஒரு யோபை போல ஆண்டவர் சகலத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பார். அதோடு கூட ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். யோசேப்பின் வாழ்க்கையிலே கூட அவன் தேவனுடைய பார்வையிலே சகல விதத்திலும் சரியானவனாயிருந்தான். தேவன் அவனோடு கூட இருந்தார். அவனுக்கு ஞானத்தை கொடுத்திருந்தார், அறிவை கொடுத்திருந்தார், சகலத்திலும் உயர்வையும் கொடுத்து அவனை மேன்மைப்படுத்தினார். நீங்களும் இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய பார்வையிலே நல்லவனாயிருக்க பிரயாசப்படுங்கள். கட்டாயம் தேவன் உங்களுக்குரிய நன்மையை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் உம்முடைய பார்வைக்கு நல்லவர்களாய் நாங்கள் ஜீவிக்கும்படி நீங்கள் எங்களுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு நாளும் கொடுக்கிற வார்த்தையை எங்கள் இருதயத்திலே பதித்து அதன்படி நடக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பாதையிலே நித்தமும் நடந்து நல்லவர்களாக இந்த பூமியிலே ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நல்லவர்களாயிருங்கள், நன்மையை பெறுவீர்கள். ஆமென்.